வணக்கம். தை மாத செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா, சொந்த வீடு, சொந்த ஃப்ளாட் அல்லது நில சம்பந்தமான பிரச்சனை, இடம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்த்து தருவதற்கு இந்த தை மாத செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த தை மாத செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய் ஹோரையில் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது சொந்த வீடு எங்களுக்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு அதை செய்து நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சிருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிச்சிருக்கீங்க. இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது அந்த சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அதனுடைய அற்புதம் புரியும், சொந்த வீட்டுக்கான ஆசையும் அவங்களுக்கு தான் புரியும். அப்படி சொந்த வீட்டில் குடி புகுந்து அந்த சொந்த வீட்டின் சாவியை கையில் வாங்கும் பொழுது கிடைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இப்படி சொந்த வீட்டோட சாவி நம்ம கையில் வாங்கணும், சொந்த ஃப்ளாட்டோட சாவி நம்ம கையில் இருக்கணும். அதே போல் நிலம், இடம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அதுவும் தை மாதம் ரொம்பவே சுபிக்ஷம் நிறைந்த ஒரு மாதம், எல்லா சுப நிகழ்வுகளும் நடக்கும் மாதம் தான் இந்த தை மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தை மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில், தை மாத செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இதை நம்ம ஆரம்பித்து தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இதை நம்ம தொடர்ந்து செய்யணும். அப்படி 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர நம்ம வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவது, அதாவது நிலப்பிரச்சனை, இடப்பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வருவது, அதே போல் வீடு கட்டுவதற்கு பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வருவது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக அதுக்கான வெற்றி 100% இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுசாக நம்பணும். இதை செஞ்சால் வீடு கிடச்சிடுமா, இடப்பிரச்சனை முடிஞ்சிருமா, என்னோட இடப்பிரச்சனை முடிவுக்கு வந்துடுமா அப்படிங்கிற குழப்பத்தோட இதை செஞ்சு தான் பார்க்கலாமே, என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு செய்யாமலே இருக்கலாம். நம்பிக்கையோட இது செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இதை செய்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம், அனுபவபூர்வமாக நடந்த உண்மை. அதை நீங்களும் செய்யணும்.
உங்களுக்கும் சொந்த வீடு அமைஞ்சிடுச்சு அப்படின்னு நிறைய மெசேஜை நான் பார்க்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் இந்த பதிவை போடுறேன். நீங்களும் செவ்வாய்க்கிழமையில் தை மாத செவ்வாய்க்கிழமை நாளைக்கு ஜனவரி 21ஆம் தேதி நாளை ஆரம்பிக்கலாம். அப்படி நாளைக்கு செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய அந்த தை மாத செவ்வாய்க்கிழமையில் இதை ஆரம்பிக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மேனிஃபெஸ்டேஷன், அதாவது வேகமாக வேலை செய்யக்கூடிய இந்த ஒரு வரியை 6 முறை அந்த செவ்வாய் ஹோரையில் ஒரு வெள்ளை காகிதத்தில் ரெட் கலர் பேனால் நம்ம எழுதிக்கிட்டே வர வர அந்த சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நமக்கு நிஜமாகும். நிச்சயமாக அந்த சொந்த வீட்டுக்கான சாவியை நம்ம கையில் எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு வேர்ட்ஸ் வரிகள் அப்படிங்கிறது வேகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இதை செய்யும் பொழுது அடுத்த தை மாதத்திற்குள் நிச்சயமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த முக்கியமான வரிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வரிகளை நான் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். அந்த வரிகளை 6 முறை எழுதி வெள்ளை காகிதம் வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிட்டு ரெட் கலர் பேனால் இந்த ஒரு வார்த்தைகளை 6 முறை எழுதணும். அதே மாதிரி தொடர்ந்து 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இதை எழுதிக்கிட்டே வர வர பல மாற்றங்கள் நிகழும். அந்த வரிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அந்த வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, magic carpet wheels bring magic home now. இந்த வரிகளை வேகமாக வேலை செய்யக்கூடிய இந்த வரிகளை 6 முறை அந்த பேப்பரில் எழுதலாம். இப்படி தொடர்ந்து 9 வாரம் இந்த வரிகளை எழுதணும். முதல் நாள் ஒரு பேப்பரில் எழுதி 6 டைம் அதை எழுதின பிறகு அந்த பேப்பரை மடித்து நம்ம வீட்டில் இருக்கிற உங்கள் இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ எதுவாக இருந்தாலும் மனசார நம்பிக்கையோடு எழுதி அந்த பேப்பரை மடித்து அந்த குல தெய்வத்திற்கு ஃபோட்டோவிற்கு பின்பாகவோ அல்லது இஷ்ட தெய்வத்தின் ஃபோட்டோவிற்கு பின்பாக அதை வைத்து விடலாம். தினமுமே தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். அடுத்த செவ்வாய்க்கிழமை அதே போல் செவ்வாய் ஹோரையில் அந்த பேப்பரை எடுத்து மறக்காமல் ரெட் கலர் பேனால் எழுதி ஃபோட்டோக்கு பின்பாக வச்சிடலாம். இப்படி 9 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர சொந்த வீடு அமைவதற்கான யோகம் ஏதாவது ஒரு வரியில் நமக்கு கிடைக்கும். அடுத்த தை மாதத்திற்குள் நிச்சயமாக சொந்த வீடு கனவு நினைவாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் துவரம் பருப்பு தேவைப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எவ்வளவு முடியுதோ அவ்வளவு துவரம் பருப்பு வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு அதை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது சொந்த வீடு கனவு நமக்கு நினைவாகுவதற்கான வாய்ப்பாகவே இருக்கும். இந்த ஒரு 2 விஷயத்தையுமே தை மாத செவ்வாய்க்கிழமையான நாளை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து 9 வாரங்கள் இதை செய்து சொந்த வீட்டை நினைவாக்கி கொள்ளலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், 9 வாரங்கள் தொடர்ந்து எடுக்க முடியலை, ஏதோ தடை வந்துடுச்சு அப்படின்னா அந்த நாளை கணக்கில் எடுத்துக்காம அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு 9 வாரங்கள் இதை செய்யலாம். தாராளமாக செஞ்சு சொந்த வீட்டை நினைவாக்கி கொள்ளலாம். சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் அந்த சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.